தொலைபேசியில் பூத்த காதல். இன்னைக்கு என் வாய்ஸில் ஏதாவது உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியுதா? மேபி தெரியலாம், ஏன்னா எனக்கே தெரியுது. என்னடா அந்த டிஃப்ரெண்ட் அப்படின்னா, நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஆனால் உண்மை என்னன்னு எனக்கு தெரியல. இவ்வளோ ஹாப்பியாக இருக்கேன் அப்படின்னா ஆஃப்டர் ஏதாவது சேட் நடக்கலாம், நடக்காமலேயும் இருக்கலாம். பட் இப்போதைக்கு நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், மைண்ட் ரொம்ப ரிலாக்ஸாக இருக்குது. இதுக்கப்புறம் வரதை அதை அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போதைக்கு ப்ரெசன்ட் லைஃப்பை நம்ம என்ஜாய் பண்ணணும் இல்லையா? ஸோ இந்த ப்ரெசன்ட் லைஃப்பை என்ஜாய்மெண்ட்டோட நான் உங்களுக்கு ஸ்டோரி சொல்கிறேன். அதே என்ஜாய்மெண்ட்டோட நீங்களும் ஸ்டோரி கேளுங்க. அண்டு நார்மல் டேஸை விட இன்றைக்கி என்னோடய வாய்ஸ் ரொம்ப பிரிஸ்காக இருக்கும், அதாவது உற்சாகமாக இருக்கும் வாய்ஸ் கேட்குறது. டெய்லியும் இப்படியே சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லாதீங்க. இன்றைக்கி கொஞ்சம் ஆஃபீஸ் ஒர்க் கொஞ்சம் கம்மி, ஸோ அதனால் நானும் கொஞ்சம் பிரிஸ்காக இருக்கேன், மற்றபடி ஒன்றும் இல்லை. எல்லா நாளும் இப்படி விட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும், ஆனால் விட மாட்டாங்க. சரி ஓகே, அந்த கதையை விடுவோம், நம்ம ஸ்டோரிக்குள்ளே போகலாம். நேற்று வரைக்கும் என்ன பார்த்தோம்? பவிக்கும் தேனுக்கும் சின்னதாக ஒரு சண்டை வந்து ஸ்டார்ட் ஆச்சு. ப பவி வந்து கேட்பாங்க தேன்மொழிக்கிட்ட, நீ யார் சொல்லு அந்த மாதிரிட்டு. அவங்க எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ணாமல் அகைன் அண்ட் அகைன் நான் அதுக்கான டைம் வரும்போது நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. மேபி உற்சாகத்தில் ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி இருக்கோ. சரி okay, cool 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 Rekha, cool. Okay okay cool ஆகிட்டேன். இவ்வளோ சண்டை போயிட்டுருக்கும்போது அவங்க இருந்துட்டு அவங்க தேன்மொழி யாருன்னு சொல்லாதனால இவங்க என்ன பண்ணுவாங்க, டோட்டலாக தூக்கி எல்லாத்தையும் வச்சிடுவாங்க. டோட்டலாக எல்லாத்தையும் தூக்கி வச்சுட்டு ரெண்டு நிமிஷம் அப்படியே கண்ணை மூடிட்டு ரிலாக்ஸ் இருப்பாங்க. அப்புறம் இல்லை இது ரெண்டு நிமிஷம் இதுக்கிட்ட வராதுன்னு சொல்லிட்டு ஃபோனை டோட்டலாக சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு படுத்து தூங்கிடுவாங்க டென்ஷனில். சிலருக்கு ஹாப்பியாக இருக்கும்போது தூக்கம் வராது, சிலருக்கு சேடாக இருக்கும்போது தூக்கம் வராது. ஆனால் சிலருக்கு சேடாக இருக்கும்போது நல்லா தூக்கம் வரும். நான் ஹாப்பியாக இருக்கும்போது நல்லா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், நான் நல்லா நிம்மதியாக தூங்க போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் எந்த கேட்டகரி அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா, நான் சோகமாக இருந்தேன்னா நல்லா தூங்கிடுவேன், நல்லா தூக்கம் வரும், டயர்ட்லேயும் நல்லா தூங்குவேன். ஹாப்பியாக இருந்தேன்னா தூக்கம் எப்படின்னு எனக்கு தெரில. ஏன்னா நான் இந்தளவுக்கு ஹாப்பியாக இருந்த மாதிரி எனக்கு ஒன்றும் ஞாபகம் இல்லை. பட் நான் எல்லா நாளும் ஹாப்பியாக இருப்பேன். நான் சொல்கிறது எக்ஸ்ட்ரீம் லெவல் ஹாப்பி. ஓகே, நான் இது ஓ எக்ஸாம்பிளுக்காக சொன்னேன், அப்போ நீங்களும் அப்படியா அப்படின்னு நினைக்காதீங்க. நான் ஹாப்பியாக இருந்தாலும் சேடாக இருந்தாலும் ஒரு டைமுக்கு மேலே தூங்கணும் அப்படிங்கிறதுனாலே தூங்கிடுவேன். ஏன்னா நான் சரியாக முன்னாடியெல்லாம் தூங்காமல் இருந்திருக்கேன். ம் இப்போல்லாம் நான் ஓரளவுக்கு தூங்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த டைமுக்குள்ளே அட்லீஸ்ட் ஒரு லெவன் ஓ கிளாக்குள்ளே தூங்கணும்னு நினப்பேன். ஆனால் அப்போவும் தூங்காமல் கொஞ்சம் டைம் அப்படியே போயிடும். தூக்கமே வரலனாலும் இழுத்து பிடிச்சிட்டா தூங்கிடணும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், நெக்ஸ்ட் டைமாவது கொஞ்சம் அதுக்கு தூங்குறதுக்கு டைம் ஒதுக்குறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். எனக்கு தூக்கம் ரொம்ப பிடிக்கும். அதுவும் வேலைக்கு போனதுக்கப்புறம் தூக்கத்தை விட்டுட்டேன். And sorry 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 sorry, நான் என்னோடய கதை பேசிகிட்டு இருக்கேன். Okay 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 சரி, இவங்க தூங்கிடுவாங்க. ஓகேவா, தூங்கிடுவாங்க. தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறம் காலையில் நிதானமாக எந்திரிச்சு அந்த ஃபோனை ஆன் பண்ணுவாங்கன்னா, பண்ண மாட்டாங்க. அவங்க தான் பயங்கர டென்ஷனில் இருக்காங்க, கோவத்தில் இருக்காங்க, கவலையில் இருக்காங்க, வருத்தத்தில் இருக்காங்க. அதனால என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த ஃபோனை ஆன் பண்ண மாட்டாங்க. அவங்களா எந்திரிச்சு பொறுமையாக ப்ரஷ் பண்ணி, பொறுமையாக சமைச்சி, பொறுமையாக சாப்பிட்டு அந்த ஃபோனை எடுத்துகிட்டு அப்படியே போயிடுவாங்க. ஆன் பண்ணுவாங்களான்னா பண்ணவே மாட்டாங்க. ஆஃபீஸ்க்கு போயிடுவாங்க. அவங்க வீட்டுக்கு எப்படியும் காலில் பேசுகிற ஹேபிட் இருக்கு இல்லையா? ஸோ அதனால் ஃபோனை ஆன் பண்ணுவாங்க. ஆன் பண்ணிவிட்டு அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணிவிட்டு, அம்மா நான் ஆஃபீஸ்க்கு வந்துட்டேன், நைட்டு நான் பண்ணுறேம்மா அப்படின்னு சொல்லிடுவாங்க. சொல்லிட்டு இவங்களும் போயிடுவாங்க. அது வரைக்குமே மெசேஜ் டொயின் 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 வந்துக்கிட்டே இருக்கும் நார்மல் மெசேஜ். அதுக்கப்புறமா நெட் ஆன் பண்ணுவாங்க. வாட்ஸ்அப்பில் அப்படியே குமியும். அப்படியே ஒரு என்ன சொல்கிறது, அப்படியே பொன்மலை மழை பேஞ்சா ஓயாமல் பெய்யும்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி அப்படி வந்து குமியும். அவ்வளோ மெசேஜ் வந்திருக்கும். அந்த மெசேஜில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெருசாக எதுவுமே இருக்காது. சிம்பிளாக பவி ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட், நான் சொல்கிறது புரிஞ்சுக்கோ, நான் உன்கிட்ட பொய் சொல்லலை, உண்மையை தான் சொல்கிறேன், நான் தேன்மொழி தான், நீ நினைக்கிற மாதிரி பாய் கிடையாது, கேர்ள் தான், உன் கூட நான் ஃப்ரெண்டாக இருக்கணும்னு தான் ஆசைப்படுறேன். ஸோ ஃப்ரெண்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பேசுகிறேன். உன்கிட்ட சொல்கிறதுக்கு எனக்கு ஓராயிரம் இல்லை ஒரு லட்சம் பல கோடி இருக்குது. ஆனால் எல்லாத்தையுமே நான் சொல்லுவேன். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு நான் என்ன ரெடி பண்ணிக்கணும், அப்போ தான் நான் உன்கிட்ட என்னால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியும், அதை என்னால் சொல்ல முடியும். பேசுகிறேன் பழகுறேன் அப்படிங்கிறதுக்காக என்னால் எல்லாத்தையும் சொல்ல முடியாது. ப்ளீஸ் எனக்கு ஒன்று பிடிக்கும், அதை எனக்கு புரிஞ்சுக்கோ. பிடிச்சதுனால தான் நான் உன் கூட ஃப்ரெண்டாக இருக்கணும்னு ஆசைப்படுறேனே தவிர மற்றபடி எதுவும் கிடையாது. நீ போனால் போதுன்னு தூக்கி போட்டு போய் போகிற, என்னாலேயும் அப்படி போக முடியும். ஆனால் நீ எனக்கு வேணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னு தெரியல, ரீசன் இல்லை, ஆனால் நீ எனக்கு வேணும். எனக்கு பல ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அத்தனை ஃப்ரெண்ட்ஸ் இங்கே இருந்தாலும் என்னை வேணான்னு சொல்கிற நீ தான் எனக்கு வேணும்னு என் மனசு தோணுது. உன் கூட லைஃப் லாங் ஃப்ரெண்டாக இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். அதனால தான் நான் உன் கூட அகைன் அண்ட் அகைன் பேசுகிறேன். ப்ளீஸ் எனக்கு ஒரு சான்ஸ் கொடு. கொஞ்சம் கொஞ்சமாக நான் என்ன அதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு நான் உன்கிட்ட எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் ப்ளீஸ் என் கூட நீ நார்மலாக ஃப்ரெண்ட்லியாக பேசினாலே நான் உன்கிட்ட என்ன சொல்லணும் அப்படிங்கிறதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக சொல்லிடுவேன். நீ ஏன் என்னை புஷ் பண்ணுற, சொல்லு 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 சொல்லுன்னு சொல்லு சொல்லுன்னு சொல்கிறதுனால நான் சொல்ல என்னால் சொல்ல முடியாது. புரிஞ்சுக்கோ. எனக்கா சொல்லணும்னு தோணும் போது தான் நான் சொல்ல முடியும். சொல்லு சொல்லுன்னு சொன்னால் நீ சொல்லிடுவா, உன் மனசுக்குள்ளே ஓராயிரம் இருக்குன்னு எனக்கும் தெரியும், நீ சொல்லிடுவியா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மெசேஜ் எல்லாம் வந்திருக்கும். அப்போது பவி கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்து யோசிப்பாங்க அந்த மெசேஜ் எல்லாம் படிச்சுட்டு. ஓகே கரெக்டு தான், ஃப்ரெண்டாக இருக்கேன் அப்படிங்கிறதுக்காக எல்லாத்தையும் சொல்லணும்னு அவசியம் இல்லைல்ல, தோணும்போது சொல்லட்டும். பட் நான் அவங்களோட பர்சனல் எதுவும் கேட்கலல்ல, அவங்க யாருன்னு தானே கேட்டேன், அதுக்கும் இதுக்கு என்ன சம்மந்தம், இது ராங்கு, இதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன், இது போங்காட்டம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இல்லை முடியாது, நான் உன்னோட பர்சனல் கேட்கல, நீ யாருன்னு மட்டும்தான் நான் கேட்டேன், அதை சொல்கிறதுக்கு உனக்கு என்ன பிரச்சனைன்னு மறுபடியும் மெசேஜ் போடுவாங்க. சண்டை சும்மா ஜவ்வு மாதிரி இழுத்துக்கிட்டே போகுதில்ல, ஆனால் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் சண்டை. இந்த டாம் அண்ட் ஜெரி மாதிரி சண்டை சூப்பராக இருக்கும். அதை அப்படியே இமேஜினேஷன் பண்ணி பாருங்களேன். இமேஜினேஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த சண்டை எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், சிரிப்பாக இருக்கும் அவங்களோட சண்டை. அவங்க வந்துட்டு நான் சொல்ல மாட்டேன், இவங்க வந்துட்டு நீ சொல்லி தான் ஆகணும், இப்படியே ரெண்டு பேரும் சண்டை போட்டதுக்கு ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் ரெண்டு பேருக்குமே டயர்டாகிடுவாங்க. டயர்டாகி ஓகே நான் உன்கிட்ட எதுவும் கேட்கல, நீ என்கிட்ட எதுவும் சொல்ல வேணாம், உனக்கு எப்போ தோணுதோ அப்போ சொல்லு, இப்போதைக்கு நம்ம ரெண்டு பேரும் வாட்ஸ்அப் ஃப்ரெண்ட் அவ்வளோதான், உன் பேர் இனிமேல் வாட்ஸ்அப் ஃப்ரெண்ட் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் ஃபிக்ஸ் பண்ணிவிடுவாங்க. என்னது வாட்ஸ்அப் ஃப்ரெண்ட்? ஆமாம், உன் பேர் தேன்மொழி கிடையாது, நான் உன்னை நேரில் பார்த்து உனக்கு இன்ட்ரோ ஆகிற வரைக்கும் நீ எனக்கு தேன்மொழி ஃப்ரெண்டு கிடையாது, வாட்ஸ்அப் ஃப்ரெண்ட் அவ்வளோதான், உன் பேரே வாட்ஸ்அப் ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னப்பா இப்படியெல்லாம் பேர் வைக்கிற அப்படின்னு சொல்லுவாங்க. ஆ நான் இன்னும் கூட பேர் வைப்பேன், அதெல்லாம் உனக்கு தேவையில்லை, நான் வைப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் ஆகிட்டியா? ம் ஆயிட்டேன் ம் ஆயிட்டேன் அப்படி சொல்லுவாங்க. மெசேஜில் எல்லாம் பேசுவாங்க. சரி இவ்வளோ நேரம் என் கூட சண்டை போட்டு உன்னுடைய கோவம் பீக் லெவலில் இருக்கும், கொஞ்சமாக தண்ணி குடித்து அதை கூலாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ப்ளீஸ் ட்ரிங்கிங் வாட்டர் அப்படிம்பாங்க. ம் நீ சொல்கிறதெல்லாம் நான் கேட்கணும் என் நேரம் அப்படின்னு இவங்களே இவங்களை திட்டிக்கிட்டு தண்ணி குடிச்சிட்டு, அதாவது மூச்சு நல்லா இழுத்து விடுவாங்க. சாரி, மூச்சு நல்லா இழுத்து விட்டு ரிலாக்ஸ் ஆகிட்டு ம் குடிச்சிட்டேன் ஓகேவா அப்படின்னு சொல்லுவாங்க. ம் சரி ஓகே, பழசு எல்லாம் விட்டு நாம் இப்போ இருந்து ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணி நம்மளோட கம்யூனிகேஷன் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பை டெவலப் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாண்டி இங்கே மாடி வீடு கட்டிகிட்டு இருக்கேன் டெவலப் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருப்பாங்க. சரி ஓகே சொல்லு, நீ சாப்பிட்டியா? ஆ நான் சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டியா? இல்லை கா நேற்று நைட்லேருந்து உன் மேலே கோவத்தில் எதுவும் சாப்பிடல, ஆனால் எனக்கு செம்மையாக பசிக்குது, நான் கேன்டீனில் போய் தான் சாப்பிட போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. <laughs> ஓகே போய் சாப்பிடு அப்படின்னு சொல்லுவாங்க. ம் கோவத்தில் இருந்தால் உனக்கு நல்லா பசிக்கும்ல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம் ஆமாம் கரெக்டு தான், ஆனால் நேற்று நான் கோவத்தில் மட்டும் இல்லைல்ல வருத்தத்தில் இருந்தேன், வருத்தத்தில் எனக்கு பசிக்காது, கோவத்தில் பசிக்கும், வருத்தத்தில் பசிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க பவி. ஓ அப்படியா, சரி ஓகே, இப்போது உனக்கு வருத்தம் இல்லைல்ல? ம் கோவம் இருக்கா? அதுவும் இல்லை, ஆனால் பசி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே நீ போய் சாப்பிடு அப்படின்னு சொல்லுவாங்க. So as usual normal communication போகும் உங்களுக்குள்ள. என்ன பண்ணுற, எப்படி இருக்க, சாப்பிட்டியா, தூங்குனியா, எங்கே போன, எங்கே வந்த, இப்படி தான் நார்மல் டாக் போயிட்டுருக்கும். கம்யூனிகேஷன் நிறைய இருக்கும், அது சொல்ல முடியாது இல்லையா? ஏன்னா பேச ஆரம்பிச்சிட்டேன்னா எங்கேயோ போய் முடியும். என்ன சொல்கிறது, இந்தியாவில் ஸ்டார்ட் பண்ணி அமெரிக்காவில் முடிஞ்சு அப்படியே போய் ஜெர்மனியெல்லாம் சுற்றிட்டு வர மாதிரி தான் அப்படியே ஃபுல்லாக போய் சுற்றிட்டு வரும். ஏன்னா எங்கே ஸ்டார்ட் பண்ணணுன்னே தெரியாது. உள்ளூரில் ஸ்டார்ட் பண்ணி உலக அளவுக்கு முடியும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அவங்களோட கம்யூனிகேஷன் போய்கிட்டே இருக்கும். அப்படியே அவங்களது ஒரு ரெண்டு மூணு மாதம் வரைக்கும் வெறும் வாட்ஸ்அப்லேயே போயிட்டுருக்கு மெசேஜ். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ஷப்பா இன்னும் எவ்வளோ நாளைக்கு தாம்மா என்கிட்ட வாட்ஸ்அப்லேயே பேசுகிற, ஒரு வாட்டி கால் பண்ண மாட்டியா, எனக்கு உன் வாய்ஸ் கேட்கணும் போல் இருக்குது அப்படின்னு பவி சொல்லுவாங்க. ம் பண்ணுறேன், ஆனால் இப்போ இல்லை, போதும், அதுக்கான டைம் வரும்போது அதானே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம் அப்படின்னு அவங்க போடுவாங்க. இவ்வளோ நாளாவா நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாகி ஆல்மோஸ்ட்டு எனக்கு தெரிஞ்சு ஒரு அஞ்சு அஞ்சு ஆறு மாதம் இருக்குமா அப்படின்னு சொல்லுவாங்க. இருக்கும், அதில் தான் பாதி நாள் சண்டையிலே போயிடுச்சு அப்படிம்பாங்க. அதான் அதுக்கப்புறம் சமாதானம் ஆகிட்டோம்ல, பேசலாம்ல அப்படின்னு சொல்லுவாங்க. பேசலாம் தான், சமாதானம் தானே ஆயிருக்கும், இன்னும் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் பவுண்டிங்குள்ளே வரல இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போ தாண்டி வருவ அப்படின்னு கேட்டுருவாங்க டைப்பில். டைப்பில் கேட்டதும் எப்போ தாண்டி வருவ அப்படின்னு கேட்டதுக்கப்புறமா அவங்க இருந்துட்டு வரும்போது வருவேண்டி அப்படின்னு அந்த சைட்லேருந்து ஒரு வரும். ம் நானும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன்டி, இவ்வளோ நாளாக அவங்களுக்குள்ள வாமா போமா தேனு மானு பு அந்த மாதிரி இப்படியெல்லாம் போயிட்டுருக்கோம். இப்போ அவங்களுக்குள்ள டி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதாவது அந்த ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங் கொஞ்சம் பெருசாகிடுச்சு உரிமையோட. அப்புறம் அவங்க அதுக்கப்புறமா அவங்களோட கம்யூனிகேஷன், என்னடி பண்ணிகிட்ருக்க, எப்படி போயிடுச்சு, இன்றைக்கி போன இடம் உன்னோட ஒர்க் எப்படி போயிட்டுருக்கு, ஸோ இந்த மாதிரியெல்லாம் போய்கிட்டுருக்கோம். ஒரு நாள் பவியோட ஆஃபீஸ்க்கு ஒரு ஆடிட்டிங்க்காக ஒரு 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 நாலஞ்சு பேர் வந்திருப்பாங்க. அதில் ஒருத்தவங்க பார்க்குறதுக்கு செம்மையாக இருப்பாங்க. நான் இல்லை, அவங்க அவங்க அவங்கள பார்ப்பாங்க, ஓகேவா? அவங்க அவங்கள பார்க்குறதுக்கு செம்மையாக இருப்பாங்க, நல்லா சைட் அடிச்சிருப்பாங்க போல். ஈவினிங் வந்ததும் ஈவினிங் நான் அங்கே நடந்த கதையெல்லாம் கம்யூனிகேஷனில் சொல்கிறேன், ஓகேவா? பண்ணுவாங்க, ஏ ஏ ஏ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு மெசேஜ் போட்டுவிட்டு, ஏ என்ன ஆச்சு, எதுக்கு இத்தனை ஏ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்பாங்க. இன்றைக்கி என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. என்ன நடந்துச்சு? எப்பயும் போயிருப்ப, கீபோர்டை நாலு தட்டு தட்டியிருப்ப, இல்லையா அதை ரசிச்சிருப்ப, அதுதானே. இன்னைக்கு எங்கள் ஆஃபீஸ்க்கு ஒரு நாலு பேர் ஒரு அஞ்சு ஆறு பேர் வந்திருப்பாங்க, ஏதோ ஆடிட்டாங்கம்மா, ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்காங்க, போன வருஷம்லாம் வரல, இந்த வருஷம் தான். அதில் ஒருத்தவங்க செம்மையாக இருந்தாங்க தெரியுமா, பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தாங்க, எனக்கு அவங்கள பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓ அப்படி போக வேண்டியதானே, ஹாய் ஹலோ சொல்லி ஸ்டார்ட் பண்ண வேண்டியதானே. பண்ணலாம், ஆனால் என்னாச்சு அப்படின்னு கேட்பாங்க. ஆக்சுவலி போகிறதுக்கு முன்னாடி அவங்களோட பேக்கை பார்த்தேனா பேக்கிலே கவுந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க பவி.
என்னது அப்படின்னு சொல்லிட்டு தேன் சைட்லேருந்து ஒரு மெசேஜ், ஏய் என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாப்பா இந்த பேக் இருக்கு பாரு, ஐயோ நடக்கும்போது அந்த நடை இருக்கே பா சொல்லவே முடியாத அளவுக்கு இருந்துச்சு தெரியுமா, இன்னும் கொஞ்ச நேரம் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயோ என்ன இது, என்ன புது புது பழக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீ யாராச்சும் சைட் அடிச்சிருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இதுக்கு தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், பட் சான்ஸ் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் போடுவாங்க. என்னது புரியல அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை எனக்கு சைட் அடிக்கிற மாதிரி யாரும் ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கல, கிடைச்சா அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. ம் நானும் இதுக்கு முன்னாடி யாரையும் இப்படி அடித்ததில்லப்பா, ஆனால் அவங்களோட பேக் இருக்கு பாரு, எங்கேயோ என்னை டிஸ்டர்ப் பண்ணுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏய் பேக்கை பார்த்து கவுந்துடாத, ஃப்ரெண்டு பார்த்தனா நீ அவ்வளோதான் அப்படின்னு பயந்துருவ அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் பேக்கை பார்த்து கவுந்துட்டேனே, நீ ஃப்ரெண்டு பார்த்து பயந்தா என்ன பயப்படாட்டி என்ன, அந்த பேக் இருக்கு பாரு இன்னும் அது கண்ணு முன்னாடியே நிற்கிது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு டெக்ஸ்டில் போடுவாங்க. இல்லை இப்போ நீ அந்த பேக்கை நினச்சி என்கிட்ட பேசிகிட்டு இருக்கியா, இல்லை நானும் நினச்சி என்கிட்ட பேசிகிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு தேனு கேட்பாங்க. ஏ என்ன நீ என்னை போய் இவ்வளோ இவ்வளோ சீப்பாக நினச்சிட்ட, என்ன நீ எப்படி அப்படி நினைக்கலாம், அது ரொம்ப தப்பு இல்லையா, I am your friend, நீ என்னை பார்த்து எப்படி நீ அந்த மாதிரியெல்லாம் வர சொல்ல, என்கிட்ட சாரி சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. சரி சரி ஓகே ஓகே சாரி சாரி சாரிப்பா, நான் திடீர்னு பேக் பேக்னே பேசிகிட்டு இருக்கோம், நீ இதுவும் அதே இமேஜினேஷன்லேயோ இருக்கியோ அப்படின்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லி அவங்க போடுவாங்க. உடனே இவங்க வந்துட்டு உண்மையை சொல்லவா, இன்னும் அந்த இமேஜினேஷனில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொன்னதும் அங்கேருந்து ஒரு இமோஜஸ் வரும். சி நீ திருந்தவே மாட்டேன், இதுக்கு உங்ககிட்ட போய் இத்தனை சாரி சாரி எல்லாம் சொல்ல முடியாது போ அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சாரியும் டிலீட் பண்ணிடுவாங்க. ஏய் என்னடி இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. என்ன பண்ண, நீ தான் இன்னும் அந்த பேக் நினைப்பிலே இருக்கல போ, அதையே நினச்சிட்ரு அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அதை நினச்சிக்கிட்டே தூங்க போகிறேன், தூக்கம் கூட வருமான்னு தெரியல. ஏ தேனு ம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க இவங்க. ஏய் தேனு நாளைக்கு வருவாங்களா அவங்க, நான் அவங்க கிட்ட பேசலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. யார் வேணான்னு சொன்னா போய் பேசு போ அப்படின்னு சொல்லுவாங்க. ம் ஆமாம் நீ என் நம்பர் கண்டுபிடிச்சல, அதே மாதிரி அவங்க நம்பர் கண்டுபிடிச்சி கூட அப்படின்னு சொல்லி, ஏய் என்னை பார்த்தா உனக்கு என்ன மந்திரவாதி மாதிரி தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. என் நம்பரை மட்டும் கண்டுபிடிச்ச அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. நான் எங்கே உன் நம்பரை கண்டுபிடிச்ச சொல்ல போகிறேன், நீ தான் நம்பர் கொடுத்த அப்படின்னு சொல்லுவாங்க. ஏய் என்ன நீ அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளோவில் சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அந்த பவி வந்து அந்த பேக் அந்த மைண்ட் செட்டில் இருக்கிறதுனால இதை வந்து கவனிக்க மாட்டாங்க. அவங்க டப்புன்னு போட்டு போட்டுன்னு அழிச்சிடுவாங்க, ஐ மீன் டிலீட் பண்ணிடுவாங்க. அதனால அவங்க வந்து கன்சிடர் பண்ணிக்க மாட்டாங்க. இந்த இடத்துல அந்த ஒரு வேர்டு சொல்லியிருப்பாங்க, அதை கன்சிடர் பண்ணிக்க மாட்டாங்க. இவங்க இருந்துட்டு அந்த உடனே அந்த பேக்கு மறுபடியும் அந்த இமேஜினேஷன் போயிடுவாங்க.
இல்லை தேனு, ஃப்ரண்ட் சைடும் கொஞ்சம் நல்லா பார்த்துருக்கணுமோ சரியா பையே, ஃப்ரண்ட் சைடு எதை சொல்கிற நீ ஐயா அப்படி அந்த தலையில் அடித்த மாதிரி ஒரு இமோஜ் போட்டு விடுவாங்க. ஏ சி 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 நீ என்ன பண்ணுற நீ, C I am decent, basically I am decent person தெரியுமா அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை நீ ஃப்ரெண்டை பார்க்கும்போதே தெரியுது, சி பேக் பார்க்கும்போதே தெரியுது ஃப்ரெண்டை எந்த லட்சணத்தில் பார்ப்பேன்ட்டு. ஏ அவங்க ஃபேஸை பார்த்துருக்கணும் நான் அப்படின்னு சொன்னேன், மேபி பேக் மட்டுமே என் மைண்டில் இருக்கே, ஃபேஸை பார்த்தோன்னா அவங்க ஃபேஸ் ஞாபகம் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க பவி. இல்லை இல்லை இது சரிப்பட்டு வராது, நான் தூங்க போகிறேன், நீ என்னமோ பண்ணி தொலை அப்படிம்பாங்க. ஏ நான் இப்போது எனக்குள்ளே அந்த பட்டாம்பூச்சி பறக்க ஆரம்பிச்சிருச்சு, அதெல்லாம் நான் யார்கிட்ட சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆ போ அந்த பேக் கிட்டேயே சொல்லு அப்படிம்பாங்க. ஏய் அவங்கள அப்படியெல்லாம் சொல்லாத, அவங்களோட பேர் பேர் ஏதோ பேர் ஸ்ராவணி அவங்க பேர். அடி பாவி, பேர் வரைக்கும் தெரிஞ்சு வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஆமாம் ஸ்ராவணி, ஸ்ராவினி கரெக்டாக சொல்கிறேன்னா தெரியல, ஸ்ராவினி அப்படின்னு சொல்லுவாங்க. ம் சரி ஓகே நடத்து, இன்னைக்கு பேக்கு பேர் வேறு தெரிஞ்சு வச்சிருக்க, நாளைக்கு வந்தாங்கன்னா போ, அப்படியே முடிஞ்சா நாலு வார்த்தை ஒரு கப் காஃபி போயிட்டு வாரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா இருக்கு, நம்ம ஜெயம் ரவி கதை ஸ்டார்ட் பண்ணிடுவோமா? நான் நாளைக்கு ட்ரை பண்ணுறேன், கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன், நாளைக்கு டிப் டாப்பாக ட்ரெஸ் பண்ணுறேன், அவங்கள போகிறேன், கூப்பிடுறேன், டீயை குடிப்புறேன், நாலு வார்த்தை நீ சொன்ன மாதிரி நச்சுன்னு பேச போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நாலு வார்த்தை என்ன பேச போகிற அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஏய் அதெல்லாம் ஃப்ளோவில் வரும், கம்முனு இரு, சும்மா கேள்வி மேலே கேட்டுட்டு இருக்காத, நீ நீ போய் தூங்கு போ, நான் இமேஜினேஷன் இருக்கேன், என்னோட இமேஜினேஷன் டிஸ்டர்ப் பண்ணாதம்மா அப்படின்னு சொல்லி இவங்க மெசேஜ் போட்டு விடுவாங்க. என்னமோ பண்ணி தொலை அப்படின்ட்டு அவங்களும் சொல்லிட்டு சரி ஓகே நீ உன் ட்ரீம்லேயே வாழு, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏய் அறிவு கெட்டவளே, போகிறேன்னு சொல்லாத, போயிட்டு வரேன்னு சொல்லு சரியா அப்படின்னு சொல்லுவாங்க. ம் சரிங்க மேடம், நான் போயிட்டு வரட்டுமா, குட் நைட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கிளம்பிடுவாங்க. Okay okay good night good night, நீ போய் நல்லா தூங்கு, நான் என்னுடைய ஸ்ராவணியோட பேக்கை ரசித்த மாதிரி அப்படியே அதை நினச்சிக்கிட்டு உல்லாச பயணம் போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க இவங்க மெசேஜில். நீ ஏதோ ஒரு பயணம் போ, பயன் உல்லாச பயணம் போகிறேன்ட்டு மாடி மேலேருந்து அப்படியே கீழே கீழே குதிச்சிடாத அப்படின்னு சொல்லுவாங்க. கிண்டலு பொறாமடி உனக்கு பொறாமை, அதனால தான் பொங்குற அப்படின்னு சொல்லுவாங்க. ஆ ஆ பொறாமை பட்டுட்டாலும் யார் என்னன்னே தெரியாத ஆள் மேலே உனக்கு வந்துடுது ஒரு ஃபீலிங்கு, இதுக்கு வேற நான் வேற ஒரு பொறாமைப்பட போகிறேனா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மெசேஜ் போட்டுவிடுவாங்க. யார் என்னன்னு தெரியாமல் வர்றதுக்கு பேர் தானடி ஃபீலிங்கு, தெரிஞ்சு எல்லாம் வர்றதுக்கு பேர் ஃபீலிங். அதுவும் ஃபீலிங் தான், இதுவும் ஒரு விதமான ஃபீலிங். எல்லாமே தெரிஞ்சே வருமா என்ன, வரும்போது வரும். ஏன்டி என் ஃபீலிங்ஸ் எப்படி எப்போ பார்த்தாலும் முட்டுக்கட்டை போட்டு இடிச்சுக்கிட்டே இருக்க, போ நீ ஃபஸ்ட்டு இடத்த காலி பண்ணு, நான் ட்ரீமுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பவியும் ட்ரீமுக்கு போயிடுவாங்க. நானும் நான் என்னோடய ட்ரீமுக்கு வரேன். தப்பாக நினச்சிக்காதீங்க, எனக்கு ஒர்க் இருக்குது, நான் ஒர்க் பண்ண போகிறேன். ஸோ ஒர்க் முடிச்சுட்டு நான் தூங்கிடுவேன். நீங்களும் ஸ்டோரி கேட்டுட்டு தூங்குங்க. I think இன்னைக்கு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேரும் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைபர் வராங்க போகிறாங்க, தெரிய மாட்டேங்குது, சொந்தக்காரங்களுக்கு நம்மளை பிடிக்கல போல். சரி, வர சொந்தக்காரங்களுக்கு welcome பண்ணுவோம், போகிற சொந்தங்களுக்கு பாய் சொல்லுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, யார் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்கெல்லாம் சீக்கிரமாக உள்ளே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ளே வந்து நம்மளோட ஃபேமிலியில் ஒன்றா இணைஞ்சிடுங்க. அப்புறம் எல்லா ஃபேமிலிஸ்க்கும் குட் நைட்.